வணக்கம். நட்சத்திர பரிகாரமும் தோஷமும் சொல்லிக்கொண்டு வருகிறேன். அதன் அடிப்படையில் இரண்டாவதாக வரக்கூடிய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். 1, 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கான தோஷம் மற்றும் நிவர்த்தி பரிகாரம். பரணி நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தோஷம் இல்லை. இரண்டாவது பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தோஷம் உண்டு. மூன்றாவது பாதத்தில் பிறந்தவர்களுக்கு மிகுந்த துன்பம் நேரிடும். நான்காவது பாதம், அதாவது 8 நாளிகைக்குள் பிறந்திருந்தால் தோஷம் உண்டு. இதற்கு நிவர்த்தியாக துர்க்கையம்மனுக்கும் காளியம்மனுக்கும் அடிக்கடி அபிஷேக ஆராதனை பூஜை செய்வது தோஷங்களை நிவர்த்தி செய்து தரக்கூடியதாக இருக்கும். அதே போல் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பட்டீஸ்வரம் துர்க்கை அம்பாளை வழிபட்டால் சிறப்பான முன்னேற்றம் பெற முடியும். முழு தோஷமும் நிவர்த்தி அடையும். முன்னேற்ற பாதைக்கு அழைத்துச் செல்லும். காரிய தடை நிவர்த்தியாகும். ஆயுள் ஆரோக்கியம் நீளும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தரணி ஆழ்வார்கள் என்று சொல்லுக்கேற்ப சிறப்பான வாழ்க்கை வாழ முடியும். உயர்ந்த அந்தஸ்தை சமூகத்தில் பெறுவீர்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னிடம் ஜாதக பலன் கேட்க விருப்பம் உள்ளவர்கள் இந்த வீடியோவினுடைய டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணை இணைத்துள்ளேன். அந்த வாட்ஸ்அப் எண்ணைக்கு உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி பலன் கேட்கலாம். நன்றி.